ஒருவேளை உன்னை எல்லாரும் துன்பப்படுத்துவாங்க, உன்னை கேவலமா பேசுவாங்க, உன்னை ஏளனமா பேசுவாங்க. அப்படி பேசும்போது அவர்களை நீ ஆசீர்வதி. முடியுமா? உங்களை குறித்து யாராவது தவறா பேசும்போது அவர்களை ஆசீர்வதிக்க முடியுமா? இல்ல. உங்களை குறித்து யாராவது ஏளனமா பேசும்போது உடனே நம்ம என்ன பண்றோம்? திரும்ப அவன் யாருன்னு எனக்கு தெரியாதா, இவன் என்ன பற்றி பேசுறானா, இவன் யாரா அவன் என்ன பற்றி பேசுறதுக்கு? இல்ல. உடனே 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 நம்ம சொல்லக்கூடியது அதுதான். உடனே கோபம் பிச்சுக்கிட்டு வருது. எப்படி அவன் என்னை பற்றி சொல்லுவான், அவனுக்கு என்ன தகுதி இருக்குது என்னை பற்றி பேசுறதுக்கு, அவன் யார், அவன் என்ன படிச்சிருக்கிறான், அவன் குடும்ப அந்தஸ்து என்ன, என் அந்தஸ்து என்ன? இல்ல. உடனே நமக்கு வரக்கூடிய ஒரு காரியம் என்னன்னா, நம்மை நாம் வெறுக்க மாட்டுகின்றோம். நம்மை நாம் வெறுத்து, அதான் வேதவசனம் சொல்லுது, இயேசுவை நீ பின்பற்ற வர விரும்பினால் உன்னை நீ வெறுத்து, முதலாவது உன்னை நீ வெறுக்கணும் ஐயா, உன்னை நீ மறந்துடணும். நான் நல்லா நினைச்சு பார்க்கிறேன், அந்த கழுதைய மேல இயேசுவானவர் போறாரு இல்ல, இந்த கழுதைய யாரும் ஏறிடாத கழுதை. இது வரைக்கும் அந்த கழுதை யாரும் சீண்டலைங்க, அந்த கழுதை யாருமே சீண்டல. ஆனா இயேசுவானவர் ஏறி உட்கார்ந்த உடனே, அந்த கழுதையில அவர் ஏறி உட்கார்ந்த உடனே அந்த கழுதைக்கு முன்னாடி என்ன கிடைக்குது? நல்ல விரிப்புகள் போடுறாங்க, அழகா ஓசனா ஓசனா என்று சொல்லி ஆர்ப்பரிக்கிறாங்க. இப்படிப்பட்ட அருமையான கீதங்கள் பாடி அழகா பவனி போறாங்க. ஏன்? அந்த கழுதையின் மேல இயேசு உட்கார்ந்தார். இதுவரைக்கும் சீண்டப்படாத ஒரு கழுதையாக அது இருந்தது. இதுவரைக்கும் உன் வாழ்க்கையிலே நீ இதுவரைக்கும் உன்னை யாரும் சட்டை பண்ணாதபடிக்கு இருந்தாங்க. இப்ப எல்லாரும் சட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் தெரியுமா? நீ இயேசுக்கு பின்னாடி போக ஆரம்பிச்சுட்ட. நீ இயேசுக்கு பின்னாடி போக ஆரம்பிச்சோன்னே இதுவரைக்கும் உன்னை குறித்து பேசாதவங்களும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஐயோ, எப்படி தெரியுமா பேசுவாங்க? நல்லா பேசுவாங்க நினைச்சிக்க போறீங்க, கெட்டதா தான் பேசுவாங்க, நல்லதா பேசவே மாட்டாங்க. எப்ப தெரியுமா நல்லதா பேசுவாங்க? இந்த உலகத்துல, இந்த உலக மனுஷருக்குள்ள ஒரு நல்ல ஒரு குணம் என்ன தெரியுமா? நீங்க செத்து போன பிற்பாடு, யாராவது மரித்த பிற்பாடு, ஒரு நான் இருக்கிறேன், நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் என்னை குறித்து யாரும் நல்லா பேச மாட்டாங்க. நான் செத்து போன பிற்பாடு, ஐயோ ஐயோ என்ன அருமையான பேராயிருங்க அவரு, என்ன மாதிரி ஊழியம் செய்தார் தெரியுமா, ஒரு சின்ன சிற்றாலயம் தாங்க அவருது, ஆனாலும் அந்த இடத்துல உண்மையா இருந்தாரு. அவருக்கு கீழே இத்தனை சபைகள் இருந்ததுங்க, இத்தனை ஆயிரம் சபைகள் இருந்தது, இத்தனை பேராயர்கள் இருந்தாங்க, உலகம் முழுக்க போய் பயங்கரமா ஊழியம் செய்தாங்க. இதெல்லாம் நான் உயிரோடு இருக்கும் பேச மாட்டேன். உயிரோடு இருக்கும் என்னை குறித்து எவ்வளவு கேவலமா பேச முடியுமோ பேசுவான். சிலர் எழுதுறாங்க, எனக்கே எழுதுறாங்க. என்ன எழுதுறாங்கன்னா, இவனுக்கு சபையே இல்லை. வெரி குட், எனக்கு சபை இல்லாம இருந்துட்டு போட்டோம். என்ன, ஏன் நீ எனக்கு ஒரு சபை ஏற்படுத்தி கூட தரக்கூடாது? இல்ல இல்ல, இவன் பேராயரே இல்லை, ரொம்ப சந்தோஷம். நான் பேராயர் இல்லை, அப்ப என்ன பற்றி ஏன் நீ பேசுற? இல்ல. ஆக இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை பேரும் பேசுறவங்க யார் தெரியுமா? இதெல்லாம் பேசுறவங்க யார் தெரியுமா? ஒரு முனுசாமி இல்ல, ஒரு குப்புசாமி இல்லைங்க, பீட்டர், டேவிட், இந்த மாதிரி பேர் உள்ளவங்க தாங்க பேசுறாங்க.
எப்படி இருக்கு பாருங்க உலகம். ஆக நம்மை குறித்து பேசுகின்றவர்கள் அயலார்தான். ஒருவேளை நம்மளை குறித்து பேசுகின்றவர்கள் அயலார் வீட்டினர் அல்ல, நம் வீட்டாரே தான் பேசுகின்றார்கள், நம் இனத்தார் தான் பேசுகின்றார்கள், இயேசுவையே பேசினார்கள். அதனால இயேசுவானவர் கற்றுக் கொடுக்கின்றார், தம்முடைய சீடர்களுக்கு அவர் கற்றுக் கொடுக்கின்றார், இதெல்லாம் நடக்கும்பா, என்னை பின்பற்ற வர விரும்பினால் தன்னை தான் வெறுத்து. ஆக உன்னை நீ வெறுக்கணும், முதலாவது உன்னை நீ வெறுக்கணும். நீ என்னவா இருந்துட்டு போ, என்ன நீ எப்படி வேணா இருந்துட்டு போ, நான் எப்படி வேணா இருந்துட்டு போவேன், நான் ஆண்டவருக்காக நான் வாழுவேன். ஆனா நான் உண்மையா ஆண்டவருக்காக வாழுவேன். 1000 பேர் 1000 சொல்லட்டும், அதை பற்றி நம்ம கவலைப்படவே கூடாது. ஆண்டவருக்கு உண்மையாக நாம் இருக்க வேண்டும். ஆகவே தான் அவர் சொல்றாரு, அவன் அதனால்தான் அவர் சொல்லுகின்றாரு, ஒருவர் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து, அடுத்து என்ன சொல்றாரு, தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். இயேசுவானவர் சிலுவையை தூக்கி கொண்டு போனார். அதனால ரொம்ப ஈஸியா இருந்ததா? இன்னைக்கு இந்த சிலுவை மாட்டுறதுக்கு ஈஸியா இருக்குது. இன்னைக்கு இந்த சிலுவை மாட்டுறது ஈஸியா இருக்குது. சில தங்கத்தால சிலுவை மாட்டிக்கிறாங்க இல்ல, அதெல்லாம் ஈஸியா இருக்க மாட்டுறதுக்கு. ஆனால் இயேசுவானவர் சொல்லுகின்ற அந்த சிலுவை, சுமந்து சென்ற சிலுவை, சிலுவை என்று சொல்லும்போது பாடுகள் இல்ல, பாடுகளை சுமந்து செல்லக்கூடியவர்களாய் நாம் இருக்க வேண்டும். நம் வாழ்க்கையில பாடுகள் இருக்கும். நீ உண்மையாக இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி வர விரும்பினால் நீ சிலுவையை சுமந்து செல்லக்கூடியவனாய் செல்லக்கூடியவளாய் நீ மாற வேண்டும். சிலர் எனக்கு உங்களுடைய தொலைபேசியில தொடர்பு கொள்கின்ற, ஐயோ என் புருஷன் வந்து குடிச்சிட்டு வராருங்க, என்னால தாங்க முடியல, ஐயோ என் மகன் சரியில்லை, அவனுக்காக ஜெபம் பண்ணுங்க, ஐயோ என்னுடைய மனைவி சரியில்லை, அவனுக்காக ஜெபம் பண்ணுங்க. உண்டையா? பாடுகள் உண்டு, பாடுகள் உண்டு. இவைகள் எல்லாம் நீ சுமந்து சென்று ஆக வேண்டும். அதற்காக தான் தேவன் உன்னை உருவாக்கி இருக்கின்றார். இதுதான் தேவனுடைய சிந்தையாய் இருக்கின்றது. உலகத்தின் சிந்தை என்ன? அவங்களாம் தூக்கி போட்டு இயேசு பின்னாடி போயிடலாம். அதல்ல, பாடுகள், சிலுவையை சுமக்க வேண்டும். நீ சிலுவையை சுமந்தால்தான் இயேசுவுக்கு பின்னே நீ செல்ல முடியும். எல்லாத்தையும் தூக்கி போட்டா நீ இயேசுவுக்கு பின்னாடி செல்ல முடியாது ஐயா. உலகத்திலே உனக்கு உபத்திரவங்கள் உண்டு, திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொன்னவர் நமக்குள்ளே இருக்கின்றார். அல்லேலூயா. அதுதான் முக்கியம். நம்மோடு கூட இருக்கின்ற ஆண்டவர் இந்த உலகத்தை ஜெயிச்சவர். இந்த உலகத்தையே உருவாக்கின ஆண்டவர் சொல்லுகின்ற வார்த்தை என்ன? இந்த உலகத்தில் உபத்திரவம் உண்டு, உன் பலவீனத்திலே என் பலன் பூர்ணமாய் விளங்கும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகின்றார். ஆகவே அவருடைய பலன் நமக்கு பூர்ணமாய் விளங்கும் பொழுது நம்மை ஒருவரும் அசைக்கவே முடியாதுங்க. ஆகவேதான் அவர் எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தை நாம் வாசிக்க கேட்டோம் அல்லவா? அந்த எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே 15ஆம் அதிகாரத்திலே அழகாக அவர் சொல்லுகின்றார். 20ஆம் வசனத்தில் அவர் சொல்லுகின்றார், உன்னை இந்த ஜனத்துக்கு எதிரே அரணான வெண்கல அலங்கமாக்குவேன். அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஐயா, எத்தனை பேர் உனக்கு விரோதமா வந்தாலும் அவங்க உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். நான் உன்னுடனே கூட இருக்கிறேன்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற எத்தனை பேரும் உனக்கு எதிராக வந்தாலும் சரி, ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கின்றார். அதை மறந்து விடாது. என் வாழ்க்கையிலங்க நான் பட்ட துன்பம்லாம் வெளி உலகத்திலிருந்து அல்லங்க, நம்முடைய கிறிஸ்தவ உலகத்திலிருந்து தான் பிரச்சனை. ஏன் போன வாரம் கூட ஒருத்தர் சொன்னாரு, என்னையா நீ பண்ற ஊழியம், நீ ஊழியமா பண்றேன்னு சொல்லி என்னை பார்த்து கேள்வி கேட்டார். ரொம்ப சந்தோஷம். இப்படி ஒரு ஊழியம் பண்றியான்னு கேட்கும் பொழுது அதை குறித்து நான் பெருமையாக தான் நினைப்பேன். நான் என்ன அவர்களை திட்டுவதா நினைக்கவே மாட்டேன். ரொம்ப சந்தோஷப்படுவேன். என் மனைவிட்ட போன மாசம் தான் நான் சொன்னேன். என்ன சொன்னேன்னா, என்னம்மா இப்ப யாரும் என்னை குறித்து எதுவும் பேச மாட்டாங்களே அப்படின்னு சொன்னேன். நான் யாரை குறித்து சொன்னேன்னு தெரியுமா? என்னை குறித்து அவதூறா பேசுறவங்க. காரணம் என்ன தெரியுமா? நல்லது பேசினா யாருக்கும் சீக்கிரமா போய் சேராது. ஆனா கெட்டதா ஏதாவது சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோ, உடனே எல்லாம் ஆராய பண்ண ஆரம்பிப்பாங்க, ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிப்பாங்க. என்ன இவரை பற்றி இப்படி சொல்றாங்களே அப்படின்னா இது உண்மையா இருக்குமோ? இவர் யாரு? யாரு இந்த பிஷப் குணசேகரன் சாமியர், இந்த ஆர்ச்சி பிஷப்னு சொல்றாரு, இவர் எப்படி ஆர்ச்சி பிஷப் ஆனாருன்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ண செய்வாங்க. இப்படி ஆராய்ச்சி பண்ணும்போது நான் இன்னும் நிறைய பேருக்கு தெரிய வரும். அப்ப எல்லாரும் என்னை குறித்து அறிந்து கொள்வாங்க. இப்படிதான் அநேகர் என்னை அறிந்து கொண்டார்கள். எனக்கு நல்லா நன்றாக ஞாபகம் இருக்கின்றது, 2006ஆம் வருடத்துல என்னை முதன்முறையாக பேராயராக தேர்வு செய்தார்கள். பேராயராக தேர்வு செய்த உடனே எல்லாரும் நினைச்சாங்க, எல்லாரும் நான் பெருமைப்படுவேன். இல்லவே இல்லைங்க, நான் அழுது புலம்பினேங்க. காரணம், என்னை யாரு தேர்வு செய்தா அவங்க மூலமா தான் பிரச்சனையே வந்துச்சு. பிரச்சனையே அவங்க மூலமா தான் வந்துச்சுங்க. என்னை யார் தேர்வு செய்தாலும் அவங்க தான் பிரச்சனையை கொடுத்தார்கள். வேதனைப்பட்டேன். ஐயோ, ஏன் ஆண்டவரை என்ன போய் பேராயர் ஆக்குனீங்க? நான் சாதாரண ஒரு போதகரா ஒரு கிராமத்துல உட்கார்ந்து எங்கேயா ஊழியம் செய்திருப்பேன் நிம்மதியா. என்ன பேராயர் ஆகிட்டு என்னை நிர்வாகம் பண்ண முடியலையா ஆண்டவரை, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கின்றதுன்னு சொல்லி அழுது புலம்பினேன். ஆனாலும் ஆண்டவர் சொன்னார், இல்லடா கவலைப்படாத, என் சிலுவையை சுமந்து கொண்டு போ. இதுதான்டா சிலுவை, நீ பயப்படாத, என் சிலுவை சுமந்து கொண்டு போ. உனக்காக நான் சிலுவையிலே நான் தொங்கினேனே, ரத்தம் சிந்தினேனே, எவ்வளவு பாடுகள் நான் பட்டிருப்பேன் யோசித்து பாருப்பா. உனக்காக தான் நான் பாடுகள் பட்டேன், எனக்காக நீ பாடுபடக்கூடாதா?
இப்படி ஒரு கேள்வி ஆண்டவர் கேட்ட உடனே என்னால் ஒன்றும் மறுக்க முடியல. சரி ஆண்டவரை நான் ஏற்றுக்கொள்ள. இப்படி ஒவ்வொரு காலமும் நான் பட்ட பாடுகள் சாதாரணம் அல்ல. ஆனால் இத்தனை பாடுகள் மத்தியில தேவன் என்னை உயர்த்தி கொண்டு வந்தார். இதுதான் உண்மை. என் அன்பு பிள்ளைகளை, உன் வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகள் வரலாம், பயந்து ஓடாத. பிரச்சனையை பார்த்து பயந்து ஓடாத, தைரியமாயிரு. பிரச்சனை உன் மனைவினால தான் வரும், பிரச்சனை உன் புருஷனால தான் வரும், பிரச்சனை உன் பிள்ளைகளால தான் வரும், பிரச்சனை உன் பெற்றோர்களினால தான் வரும், வெளி ஆட்களினால் வராது. பிரச்சனை உன் போதகர் மூலமா தான் வரும், பிரச்சனை உன் நண்பர் மூலமா தான் வரும், பிரச்சனை உன் உறவினர் மூலமா தான் வரும். பயந்து ஓடாதே. இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. பாடுகள் மத்தியிலே சிலுவையை சுமந்து கொண்டு போதான் கிறிஸ்தவருடைய வாழ்க்கை. அதற்காக தான் தேவன் உன்னை அழைத்திருக்கின்றார். அதனால ஆண்டவர் சொல்றாரு, என்னை பின்பற்றி வா. என்னை பின்பற்றி வருகிறவன் அவன் தன்னை தான் வெறுத்து. முதலாவது உன்னை நீ வெறுக்கணும். உன்னை நீ வெறுத்துரு, பரவாயில்ல. நீ வந்து ஒருவேளை PhD படிச்சிருக்கலாம், நீ ஒருவேளை சமுதாயத்தில் பெரிய ஆபீசரா இருக்கலாம். ஐயா எல்லாம் குப்பை, ஐயா எல்லாமே குப்பை. அதனாலதான் சங்கீதக்காரன் சொல்றான், எல்லாம் மாயை. நல்லா யோசித்து பாருங்க. PhD முடிச்சிடுறாங்க, பெரிய பேராயரா இருக்கிறாங்க, எல்லாம் ஓகே சார். செத்தவன் என்ன சொல்றாங்க? பாடி எப்ப எடுக்க போறாங்க? இல்ல டாக்டர் இவரை எப்பொழுது எடுக்க போறாங்கன்னு சொல்றாங்க. இல்ல அன்னாருடைய பூத உடலை அடக்கம் பண்ண போறோம் தான் சொல்றாங்களே தவிர, டாக்டர் குணசேகரன் சாமுவேலை இப்பொழுது நாங்கள் அடக்கம் பண்ண போகிறோம், டாக்டர் குணசேகரன் சாமுவேலை இப்பொழுது நாங்கள் சுமந்து கொண்டு போகிறோம், இதெல்லாம் கிடையாது. எல்லாம் போச்சு. உன் மூச்சு இருக்கிற வரைக்கும் தான் பேச்சு. மூச்சு போச்சுன்னா எல்லாம் போச்சு. பேராயர் போச்சு, ஆர்ச்சி பிஷப் போச்சு, டாக்டர் போச்சு, மோஸ்ட் ரெவரண்ட் போச்சு, எல்லாம் அவுட்டு சார், எல்லாம் முடிஞ்சு போச்சு.
நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா இயேசுவே. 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 நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா இயேசுவே.
நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா இயேசுவே. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா இயேசுவே. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா இயேசுவே. Jesus, your King. Jesus, your King. Jesus, your King of Kings. Jesus, your King. Jesus, your King. Jesus, your King of Kings. Jesus, your Lord. Jesus, your Lord. Jesus, your Lord of Lords. Jesus, your Lord. Jesus, your Lord. Jesus, your Lord of Lords. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா இயேசுவே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, ஓ நன்றி அப்பா இயேசுவே. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா இயேசுவே. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா இயேசுவே. நன்றி ராஜா, ஓ நன்றி ராஜா, நன்றி ராஜா இயேசுவே. நன்றி ராஜா, ஓ நன்றி ராஜா, நன்றி ராஜா இயேசுவே. நன்றி ராஜா இயேசுவே. நன்றி ராஜா இயேசுவே.